துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் திமுக சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்றி எண்பத்தேழாவது வட்ட திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உதயநிதி ஸ்டாலின் உதயநாள் விழா என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை மாநகராட்சி பதினான்காவது மண்டல குழு தலைவரும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளருமான பெருங்குடி எஸ் வி ரவிச்சந்திரன் முன்னிலையில் மடிப்பாக்கம் பொன்னியம்மன் கோவில் தெருவில் வட்ட கழக செயலாளர் மடிப்பாக்கம் ஜெய் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ், தலைமை கழக பேச்சாளர்கள் திருவொற்றியூர் கருணாநிதி, இளம் பேச்சாளர் இ ஆண்டோ வளர் பிரைட்டன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். உடன் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், சோழிங்கநல்லூர் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழகச் செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணியின் அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.